சின்ன வயசுலயே ஹீரோயின் ஆயிட்ட நடிகைகள் பத்தி தெரியுமா உங்களுக்கு? பொதுவா ஹீரோயின் அப்படின்னு சொன்னாலே சின்ன வயசா இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்பது சகஜம்தான். ஆனா குழந்தை பருவம் தாண்டிடாத பல சிறுமிகள் இப்போ ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எஸ்தர் அனில் பாபநாசம் படத்துல கமலோட ரெண்டாவது குழந்தையா வரக்கூடிய இவங்கள யாருமே மறந்திருக்க முடியாது. தமிழ் மட்டும் இல்லாம மலையாளத்திலயும் அதே கதாபாத்திரத்துல மோகன்லால் பொண்ணா நடிச்சவங்க. இவங்க இப்போ ஊலு அப்படிங்கிற மலையாள படத்துல ஹீரோயினா அறிமுகமாக இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வயசு பதினேழு தான் ஆச்சு. ஸ்ருதி ரமணா படத்துல விஜயகாந்தோட பக்கத்து வீட்டு குழந்தையா நடிச்ச இவங்க தன்னோட பதினான்காவது வயசுலயே பாண்டியராஜனோட பையன் பிருத்திவி கூட கைவந்த கலை அப்படிங்கிற படத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த படம் சரியா போகாததுனால அப்படியே காணாம போயிட்டாங்க. திவ்யா நாகேஷ் அருந்ததி படத்தின் மூலமா பிரபலமான குழந்தை நட்சத்திரம் தான் திவ்யா. சின்ன வயசு அனுஷ்காவா அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இவங்க தன்னோட பதினாறாவது வயசுலயே ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொன் சுவாதி வியாபாரி படத்துல வடிவேலுவோட பொண்ணா வருவாங்க. ஒரு இயக்குனரோட டைரி படத்துல வேலு பிரபாகரனுக்கு ஜோடியா ரொம்பவுமே கவர்ச்சியா தோன்றின இவங்க எல்லாரையுமே அதிர வச்சாங்க. பதினேழு வயசுலயே கதாநாயகியா நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிவேதா தாமஸ் தமிழ்ல குருவி படத்தின் மூலமா விஜயோட தங்கச்சியா அறிமுகமான குழந்தை நட்சத்திரம். தன்னோட பதினாறாவது வயசுலயே போராளி படத்தின் மூலமா ஹீரோயினா மாறிட்டாங்க. இப்போ தெலுங்கு சினிமா துறையில முக்கியமான நடிகையா மிளிர்ந்துட்டு வராங்க. ஸ்ரீயா சர்மா சில்லுன்னு ஒரு காதல் படத்துல சூர்யா ஜோதிகாவோட சுட்டி பொண்ணா வந்து நம்ம மனசுல இடம் பிடிச்சவங்க. தன்னோட பதினேழாவது வயசுலயே காயக்குடு அப்படிங்கிற தெலுங்கு படத்துல ஹீரோயின் ஆயிட்டாங்க. இப்போ தொலைக்காட்சிகள்லயும் பல விளம்பரங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. ரதி அக்னிஹோத்ரி பேருக்கேத்த மாதிரியே அழகுல ரதி தான். புதிய வார்ப்புகள் படம் மூலமா தன்னோட பதினாறாவது வயசுலயே நடிகையா அறிமுகமாயிட்டாங்க. ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட ஆறு படங்கள் நடிக்கிற அளவுக்கு பயங்கர பிஸியான நடிகையா இருந்தாங்க. கமல், ரஜினி அப்படின்னு எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் நடிச்சு பெரிய புகழ் பெற்றவங்க ரதி ஹோத்ரி. பானுப்ரியா தன்னோட பதினஞ்சு வயசுலயே மெல்ல பேசுங்கள் அப்படிங்கிற தமிழ் படத்துல கதாநாயகியா அறிமுகமாயிட்டாங்க இவங்க. அதுக்கு பின்னாடி கமல், ரஜினி மாதிரியான பெரிய நடிகர்கள் கூட நடிச்சாலும் தன்னோட தாய்மொழியான தெலுங்குல தான் அதிக கவனம் செலுத்தினாங்க. தெலுங்குல எண்ணற்ற படங்கள் நடிச்சு டாப் நடிகையா திகழ்ந்தவங்க தான் பானுப்ரியா. இப்படி சின்ன வயசுலயே கதாநாயகியா மாறினவங்கள்ல உங்களோட மனம் கவர்ந்த கதாநாயகி யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.